மாத்திரம் நீர்ந்திருக்க பாகாலின் கடைகளை இழுத்திடுவேன். ஒருவன் மாத்திரம் நீர்ந்திருக்க பாகாலின் கடைகளை இழுத்திடுவேன். ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார். தெய்வம் நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் அக்கினி ஜுவாலையே. இன்று அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் அக்கினி ஜுவாலையே. வழி மாறி கட்டில் படுத்தாலும் வார்த்தை தேவமனை கைத்திழவார். வழி மாறி தட்டில் படுத்தால்
தடைகள் எல்லாம் விதையாக மாறி போகும். அபிஷேகம் எல்லாம் பனியாக பாயும். பரலோகம் எனக்காக வேலை செய்யும். நாங்கள் அப்படியே ஜெபம் பண்ணிக்கொள்வோம். நாங்கள் எல்லாரும் எங்களோட ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஏசப்பாவோட சித்தம்படி நாங்கள் வாழும்படியாகவும், அவர் இந்த சமூகத்தில் இருந்து அவர் எங்களோட உறவு வச்சு உறவு வச்சிருக்கும்படியாக நாங்கள் ஜெபம் பண்ணிக்கொள்வோம். ஏசப்பா, நாங்கள் ஜெபம் பண்ணுறோம் ஏசப்பா.
ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால எங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சித்தம் மாத்திரம் நடக்கும்படி ஜெபிக்கிறோம்.
நாங்கள் ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில ஏசப்பா உங்களோட சித்தம் போல நடக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா.
எங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சித்தம் ஒன்றே நடக்கட்டும்.
நாங்கள் ஜெபம் பண்ணுறோம் ஏசப்பா, நாங்கள் எப்பொழுதும் உங்களோட சித்தம் போல நடக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா.
எங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சித்தம் ஒன்றே நடக்கும்படி ஜெபிக்கிறோம்.
ஏசப்பா, உங்களோட சித்தம் மாத்திரம் எங்களோட வாழ்க்கையில் நிறைவேற்றும் ஏசப்பா.
உங்களுடைய சமூகத்திலிருந்து உம்மோடு நாங்கள் ஒரு உறவு வச்சு உம்மோடு இன்னும் அதிகமாய் பேச, இன்னும் நெருங்க, ஆவியானவரே, ஆவியானவரே, சித்தம் மாத்திரம் நடக்கட்டும்.
நாங்கள் இன்னும் இன்னும் ஏசப்பா உம்மோட நெருங்க ஏசப்பா. ஏசப்பா, இன்னும் உம்மோட நெருங்க ஏசப்பா. ஏசப்பா, உம்மோட ஏசப்பா டைம் செலவழிக்க ஏசப்பா. இன்னும் உம்மோட இருக்க ஏசப்பா. வா ஏசப்பா, எங்களுக்கு கற்றுத்தாங்க ஆண்டவரே ஏசப்பா. உங்களோட சித்தம் எங்களோட வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே ஏசப்பா. நாங்கள் ஜெபம் பண்றோம் ஏசப்பா, எங்களோட வாழ்க்கையில உங்களோட சித்தம் நிறைவேறட்டும் ஏசப்பா.
சித்தம்.
எந்த வழியில நாங்கள் போறோம் ஏசப்பா, என்ன செய்யணும் எங்களுக்கு நீர் காட்டும் ஆண்டவரே. உங்க சித்தம் போல நடக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. நீர் எங்களை நடத்தும்.
வெட்கத்துக்கு பதிலாக நன்மை தாரும் தேவா. கண்ணீருக்கு பதிலாக, எந்த கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். அம்பமற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா, ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா.
எங்களுக்கு தந்த வார்த்தையினால நாங்க யுத்தம் பண்ண வேண்டும்.
ஆமென்.
ஆம், எடுத்து வாசிப்போம். நியாயாதிபதிகள் ஏழாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நான் மீதியானியரை உன்னோடிருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்புக் கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியாயிருக்கிறார்கள். என் கை என்னை இரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாக வீம்பு பேசுகிறதற்கு இடமாகும்.
அப்படி தொடர்ந்து வாசிங்கோ.
ஆகையால் பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் திரும்பி கீலேயாத் மலைகளிலிருந்து விரைவாய் ஓடிப்போக கடவன் என்று நீ ஜனங்களின் செவிகள் கேட்க பிரசித்தப்படுத்து என்றார். அப்பொழுது ஜனத்தில் இருபத்தீராய் இருபத்தீராயிரம் பேர் திரும்பி போய்விட்டார்கள். பதினாயிரம் பேர் மீதியாயிருந்தார்கள்.
வாசிங்க.
கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகம், அவர்களை தண்ணீர் அண்டைக்கு இறங்கி போக பண்ணு, அங்கே அவர்களை பரீட்சித்துக் காட்டுவேன். உன்னோடே கூட வரலாம் என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோடே கூட வர கடவன். உன்னோடே கூட வரலாகாது என்று
மீதியானியரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்பு கொடுக்கிறது. அவர்கள் வந்து மீதியா இருக்கிறார்கள். என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாக வீம்பு பேசுறதுக்கு இடமாகும். ஆகையால் பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ, முதலாவது தேவன் சொல்றார், பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் திரும்பி கீலேயாத் மலைகளிலிருந்து விரைவாய் ஓடி போக கடவன் என்று நீ ஜனங்களின் செவிகள் கேட்க பிரசித்தப்படுத்து என்றார். இதுல பார்க்கிறோம் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் ஜனத்தில் இருபத்தி ஆயிரம் பேர் திரும்பி போய்விட்டார்கள், பத்தாயிரம் பேர் மீதியா இருக்கிறார்கள். மூன்றாவது வசனத்துல பார்க்கிறோம், எல்லாம போனவங்க முப்பத்தி ரெண்டாயிரம் பேர். அதுல அஹ், கிதியோன் சொல்ற பயமுள்ளாக்கள, தேவன் கிதியோனுக்கு சொல்ற எப்படி பயமுள்ளாக்களை அனுப்ப சொல்லி. அப்ப கிதியோன் சொல்ற பயமுள்ளாக்கள் நீங்க யுத்தத்துல நின்று பிரயோசனம் இல்லை, உங்களால தோல்விதான் வரும், அதால பயமுள்ளாக்கள் முதலாவது போங்கன்று. அப்ப முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் யுத்தத்துக்கு போனவங்க கிதியோன் சொல்ற பயமுள்ளாக்களை போச்சனோன்னு இருபத்தி ரெண்டாயிரம் பேர் திரும்பி போயிட்டாங்க. மிச்சம் இருந்தது பத்தாயிரம் பேர். பிறகு அடுத்த வசனத்துல பார்க்கிறோம், ஆம், கர்த்தர் நாலாவதுல கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகம், அவர்களை தண்ணீர் அண்டைக்கு இறங்கி அதை தன் நாவினாலே நக்கிறவன் எவனோ அவனை தனியேயும், குடிக்கிறதுக்கு முழங்காலூன்றி குனிகிறவன் எவனோ அவனை தனியே நிறுத்துன்றார். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நாய் நக்கிற மாதிரி எவ்வளவுக்கு குனிஞ்சு கஷ்டப்பட்டு குடிக்கணும் அந்த தண்ணியை. தண்ணியை அள்ளி கையால் அள்ளி குடிக்கிறதுக்கும் குனிஞ்சு இருந்து, ஆனா அதுல வந்து எழுதியிருக்குது ஒன்பதனாயிரத்தி எழுநூறு பேர் முழங்கால ஊண்டி தண்ணியை நாய் நக்கிற மாதிரி நக்கி குடிச்சாங்க. மிச்ச பேர் முந்நூறு பேர் கையால் அள்ளி குடிச்சாங்க. அது இந்த விளக்க புத்தகத்துல கிடக்குது. அஹ், கானானிய கானானிய தெய்வங்களை இயற்கை வழிபாடுகளை வழிபடுற ஜனங்கள் வந்து ஆறு, மலை, சூரியன், நிலவு போன்றவற்றை வணங்குறவர்கள் வந்து அஹ், தனம் அந்த முழங்கால் ம- முழங்கால்ல போய் அந்த தண்ணியை நக்கி குடிச்சவங்க. அவங்க தங்களோட தெய்வத்தை கனப்படுத்தும்படியா தானம் அவங்க நக்கி குடிச்சாங்க அந்த விளக்க பைபிள்ல கிடக்குது. அப்ப இதுல பாக்குறோம், அவங்க ஒழுங்கான ரட்சிப்பை பெற்று தேவனுக்குள்ள சரியில்லாம அந்த நல்ல ஒரு இது இல்லாம இருந்தவங்க. அப்ப தேவன் அவங்களையும் பிரிச்செடுத்து அந்த முந்நூறு பேரை தேவன் தெரிஞ்செடுத்து தேவனுடைய அந்த இதுக்கு அஹ், யுத்தத்துக்கு.
என் துதிகளை ஏற்றிடுமே உம் தூய ஆவியே, துதிகளை ஏற்றிடுமே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஓ ஆராதனை உமக்கே. உதவினீரே, உதவினீரே, ஆராதனை உமக்கே. எல்ரோய் என்னை கண்டீரே, ஆராதனை உமக்கே. எபினேசரே உதவினீரே, ஆராதனை உமக்கே. எல்ரோயி என்னை கண்டீரே.
கொண்டிருக்கிறார் நிறைய பேர். ஆனால் அவர்கள் ஆண்டவர் கிறிஸ்தவன் என்ற பேர்ல தான் இருக்கிறாங்க. ஆனா சபைக்கு போவதில்லை. சபை கூடுதலை விட்டு விடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த தடைகளை உடைத்து நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அந்த தடைகளை, அந்த சபைக்கு செல்ல விடாதபடி தடுக்கிற தடைகளை உடைத்து ஒரு ஜெபம்.
ஜீசஸ்.
ஹல்லேலூயா. தகப்பனே, ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி.
ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறோம்.
ஆண்டவரே,
நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இயேசுவின்
ஆவியானவரே,
ஆவியானவரே, நீ தந்த தந்த இந்த
நாமத்தினாலே ஜெபிக்கிறோம்.
ஆவியானவரே, ஆவியானவரே, சபை சபையில தான் நன்மை தீமை எல்லாம் இருக்கிறது.
விண்ணப்பத்துக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபைக்கு செல்ல கூடாதபடி தடுக்கின்ற சகல தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக.
திருச்சபையில தான் எல்லா நன்மைகளும் இருக்கிறது. ஆண்டவரே, ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் சபை கூடுதலை சிலர் விட்டு விடுவது போல நீங்களும் விட்டு விடாதிருங்கள் என்று சொன்னீங்களே ஆண்டவரே.
ஆண்டவரே சுவாமி, தகப்பனே, பின்மாற்றமாய் இருக்கிற அந்த பிள்ளைகளை கர்த்தர் பார்க்கிறீர். நீர் நோக்கமாய் இருக்கிறீர் அப்பா. நீ பேர் நீ தெரிந்து கொண்ட பிள்ளைகள், நீ பேர் சொல்லி அழைத்த பிள்ளைகள் பின்மாற்றம் அடைந்து வரவிடாது தடுக்கிற சகல தடைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் செயல் இழக்க பண்ணுகிறோம்.
எத்தனை வருடமா ரட்சிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு பின்மாற்றம், இன்றைக்கு இப்படி அறியாம பின்மாற்றத்துக்குள்ள போறாங்களே ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் எல்லா பின்மாற்றத்தின் ஆவிகளையும் விரட்டி அடிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் விரட்டி அடிக்கிறோம்.
அந்த பாதையிலே ஒரு ஒளி உண்டாகட்டும்.
இயேசுவின் நாமத்தில் பின்மாற்றத்தின் ஆவிகள் ஓடட்டும்.
அவர்கள் மனதிலே ஒரு, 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 ஒரு உறுதி உண்டாகட்டும்.
கர்த்தர் எங்கள் மத்தியில செய்யுங்க ஆண்டவரே.
சபைக்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்ற மனம் உண்டாகட்டும்.
ஆராதனை விட்டு விடாதபடி.